அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான ஞான பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எம்பெருமான் ஈசனை சென்றடைவதற்கு சரியான பாதையை புரிந்திருக்க வேண்டும், சுழியை புரிந்திருக்க வேண்டும், சுழிமுனையை புரிந்திருக்க வேண்டும். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கிலே சித்தம் என்பது தெளிய வேண்டும். சித்தம் தெளிவதற்கு பித்தம் தீர வேண்டும். பித்தம் தீரவும் சித்தம் தெளியவும் உத்தம சத்குருமார்களின் உதவி அவசியமாகும். இவற்றை புரிந்து கொண்டு விட்டால் எம்பெருமான் ஈசன் நமக்கு அருகாமையிலே இருப்பதை உணர முடியும். இதை உணராத வரையிலும் எம்பெருமான் ஈசன் நமக்கு அருகாமையிலே இல்லை, தூரம் தூரமாக இன்னும் தூரமாக சென்று கொண்டே இருப்பார் என்பதை திருமூலர் தொடர்ந்து சொல்லி வருகிறார். இன்றைய பாடலிலே இதை புலப்படுத்தக்கூடிய உன்னதமான நல்ல கருத்துக்கள் வருகின்றன. வாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். பரிசு அறிவான் அவன் பண்பன் பகலோன் பெரிசு அறிவானவர் பேற்றில் திகழும் துரிசு அற நீ நினை தூய் மணிவண்ணன் அரிதவன் வைத்த அறநெறி தானே. மணிவண்ணன் என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுவது தூய் மணிவண்ணன் என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுவது நம்முடைய மனதைத்தான். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லும் போது மனம் என்பது விஷ்ணு என்று குறிப்பிட்டிருந்தார்கள். விஷ்ணுவின் புத்திரன் அகங்காரம் என்கிற பிரம்மா, அந்த பிரம்மாவே இந்த உலகத்தை சிருஷ்டிக்கிறார் என்றும் குறித்திருந்தார். இந்த உண்மைகளை எல்லாம் குற்றமற நாம் அறிந்து பழக வேண்டும். அப்படி அறிந்து பழகினால் வெளியிலே சென்று சலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனமாகிய விஷ்ணு ஈசனாகிய எம்பெருமானை சென்று சேர முடியும். அப்படி சேரும் போது சங்கரனும் நாராயணனும் ஒன்று சேர்ந்த சங்கர நாராயண ரூபம் என்பது அங்கே விளங்கும். இதன் காரணமாக பிறப்பு இறப்பு இல்லாமை என்கிற பரிசையும் நாம் பெற முடியும். இவற்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் பண்பு கொண்டவர்களாக மாற வேண்டும். பண்பு என்பது எப்படி வரும்? நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக ஒழுக்க நெறி தவறாது பிறழாது வாழ்ந்திருக்கும் போது நமக்கு இது சாத்தியப்பட்டு வரும். குற்றமற நம்முடைய வாழ்க்கையை மாற்றி வைக்க வேண்டும். எது குற்றம் எது குற்றம் இல்லாமை என்பதை நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக அறிய வேண்டும். மானுட வாழ்வில் புலன்கள் வழியாக நாம் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் திருத்திக் கொண்டு புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து உருவ மத்தியத்தில் நிறுத்தி பழக வேண்டும்.
அப்படி பழகிவிட்டால் நம்முடைய குற்றங்கள் அங்கே நீங்கி போய்விடும். குற்றங்கள் புலன்கள் வழியாக சலிக்கும் மனத்தால் தான் ஏற்படுகின்றன. மனமே குற்றங்களுக்கு காரணமாகிறது. அதே மனம் புருவ மத்தியத்திலே ஒடுங்கி நிற்கும் போது குருவாக மாறியமைந்து நமக்கு ஞான பேற்றை கொடுக்கிறது. அப்போது வானவர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நமக்கு முன்னதாக வாழ்ந்திருந்து பெரும் பேரை பெற்றிருக்கக்கூடிய சத்குருமார்களின் தரிசனம் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது பண்பு கொண்டவர்களாக நாம் மாறி அமைவோம். நம்முடைய மனமே குருவாக மாறி அமைந்து தவத்தை நமக்கு காட்டி கொடுத்து அறநெறி சார்ந்து செல்லும் வழியை காட்டி கொடுத்து நம்மை மேன்மைப்படுத்தி உற்சாகப்படுத்தும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். ஆன சமயம் அது இது நன்று எனும் மாய மனிதர் மயக்க மதுமொழி காணம் கடந்த கடவுளை நாடுமின் ஊனம் கடந்த உரு அது ஆமே. ஊனம் கடந்த உரு அது என்று சொல்லுவது காரணம் என்ன? குற்றமில்லாத மனம் என்பதையே இப்படி குறிப்பிடுகிறார். உலகியல் சார்ந்து மனதால் குற்றம் செய்யக்கூடியவர்கள் ஊனம் கொண்டவர்கள் என்று ஆகிறார்கள். அங்கத்திலே கண்ணால் பார்க்கக்கூடிய பருவுடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் ஊனம் என்று ஆகாது. மனம் கலக்கமுற்று மனம் தெளிவில்லாமல் இருப்பவன் தான் ஊனமுற்றவன். உடலிலே குறைபாடு கொண்டவன் ஊனமுற்றவன் அல்ல. உண்மையான ஊனம் என்பது மனம் கெட்டு போயிருப்பதுதான். மனம் வலுவாக நல்ல நிலையிலே இருந்தால் எல்லோருமே நல்ல நிலையிலே இருக்கிறார்கள். உடலிலே குறையில்லாமல் இருந்து மனதிலே குறை கொண்டவர்களாக இருப்பவர்கள் ஊனம் கொண்டவர்களாகவே கருதப்படுவார்கள் என்று திருமூலநாயனார் இங்கே சொல்லுகிறார். நாம் சார்ந்திருக்கக்கூடிய இந்த சமயம் நமக்கு நன்னெறிகளை போதிக்கிறது. இது நல்லது அது நல்லது என்பதை நம்முடைய சத்குருமார்கள் நமக்கு காட்டிக் கொடுக்கிறார்கள். ஏனென்றால் மனிதர் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது மாய வாழ்க்கை. இந்த மாய வாழ்க்கையிலே நமக்கு சாதகமான விடயங்களை ஒருவர் சொல்லும் போது அது நமக்கு உற்சாகத்தை தருகிறது. மது போதையைப் போல நாம் மற்றவர்கள் சொல்லக்கூடிய உற்சாக கருத்துக்களை உள்வாங்கி போதையிலே திளைத்திருக்கிறோம். ஆனால் அவை எவையுமே உண்மை அல்ல. உலகியல் சார்ந்து இந்த ஓசையை கேட்டுப்பார், இந்த இசையை கேட்டுப்பார், இனிமை என்று ஒருவர் சொல்லுகிறார். இதோ இந்த காட்சியை பார், இனிமை என்று ஒருவர் சொல்லுகிறார். இப்படி கண்களால் காண்பதும் காதுகளால் கேட்பதும் நாசியால் நுகர்வதும் வாயால் சுவைப்பதுமாக புறத்திலே இருக்கக்கூடிய உலகியல் சார்ந்த இன்பங்களை மாத்திரமே உண்மை என்று கருதி இருக்கிறோம். அப்படி கருதி இருக்கிற காரணத்தால் மனம் உண்மை தத்துவத்தை விளங்காமல் இருக்கிறது. இந்த மனம் ஊன மனமாக இருக்கிறது. இதையெல்லாம் விடுத்து இந்த புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகம் என்பது பொய், மாயை என்பதை புரிந்து கொண்டு விட்டால் ஊனமனம் அகன்று ஞான மனம் என்பது வாய்க்கும். இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் காணம் கடந்த கடவுளை நாட வேண்டும். கானம் என்று எதை சொல்லுகிறார்? சந்திரகளை சூரியகளை சுழுமுனை உருவ மத்தியத்திலே ரீங்காரமிடும் போது ஏற்படக்கூடிய சுவாசத்தின் ஓசை, அதுவே நாதம் அல்லது கானம் என்றாகிறது. இந்த நாதம் என்பதும் உருவ மத்தியத்திலே மனம் நுழைந்தான பிறகு நின்று போகிறது. ஆரம்பத்திலே நாதமயமாக இருந்த ஜீவன் அதன் பிறகு ஓய்ந்து போய் வெற்றிடமாக மாறி பரவெளியாக மாறி ஓய்ந்து போய் நிற்கிறது, பூஜ்ஜியமாக மாறி நிற்கிறது.
அந்த நிலையை சென்று சேர்வதுதான் கடவுளை நாடுவதற்கான உண்மையான பாதை என்று திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார். அந்நெறி நாடி அமரரும் முனிவரும் செந்நெறி கண்டார் சிவன் எனப் பெற்றார். பின் முன்னெறி நாடி முதல்வன் அருள் இலார் செல்நெறி செல்லார் திகைக்கின்றவாறே. இங்கே திருமூலர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மிகவும் முக்கியமானவை. புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி உலகியல் சார்ந்த இச்சைகளை விட்டொழித்து கர்ம வினைகளை போக்கிக் கொள்ள உருவ மத்தியத்திலே வாசி கொண்டு நிலை நின்று பழக வேண்டும். அப்படி பழகும் போது ஞானத்திற்கான கதவம் திறக்கும், உன்னுடைய பயணம் எளிதாகும், எம்பெருமான் ஈசன் அண்மையிலே இருப்பதாக உணரப்படும் என்றெல்லாம் சொல்லுகிறார். இதுதான் சரியான நெறி. ஜீவனை நோக்கி செல்லக்கூடிய வாசி நெறி மாத்திரமே உண்மையான நெறி, உன்னதமான நெறி. இந்த நெறியை நாடி கண்டுபிடித்துவிட்ட காரணத்தால் தான் அமரர்கள், அதாவது பிறப்பில்லாமல் இருக்கக்கூடிய தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், இப்படி அழைக்கப்பட்ட எல்லோருமே செந்நெறியை கண்டு சிவமாகவே தங்களை உயர்த்தி கொண்டார்கள். இந்த நெறிகளை புரிந்து கொண்டு விட்டால் நீங்களும் முதன்மை தன்மையை பெறலாம். முன்னே நம்முடைய முன்னவர்கள் சொல்லிக் கொடுத்த நெறிமுறைகளை எல்லாம் கடைபிடித்து மேன்மை பெற வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் எம்பெருமான் ஈசனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்காது. நல்ல பாதை செல்லாமல் அல்லவை சென்று அறம் தவறி வாழக்கூடிய வாழ்க்கையை வாழும் சூழல் ஏற்படும். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தை பார்த்து திகைத்து நிற்கக்கூடிய நிலைதான் உங்களுக்கு மிச்சமாக இருக்கும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இது காரணமாகவே நன்னெறி பூண்டு வாழ்வதற்காக 30 நெறிகளை ஞானபிதா வகுத்துக் கொடுத்தார்கள். இந்த 30 சட்டங்களும் ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் என்கிற கணக்கிலே வந்து பொருந்தி நிற்கும். நடவடிக்கை கிரமங்களை சரியாக கடைபிடிக்கக்கூடியவர்கள்தான் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை என்கிற 8 விதமான கெட்ட குணங்களையும் விட்டொழிக்க முடியும். குரு வார்த்தை மீறியவன் நன்னெறி சார்ந்து வாழ்வதும் நல்வழி படுவதும் வாய்ப்பில்லாது போய்விடுகிறது. செந்நெறி கண்டு மேல்நெறி பெற வேண்டும் என்றால் நன்னெறி உற்று ஒழுக்க நெறி சார்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும் என்றே திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். உறும் ஆறு அறிவதும் உள் நின்ற சோதி பெரும் ஆறு அருகில் பிணக்கொன்றும் இல்லை. அருமாறு அது ஆன அங்கி உள்ளாங்கே இருமாறு அருகிலார் ஏழைகள் தாமே. இந்த உலகிலே மற்றவர்கள் பார்த்து பிரமிக்கக்கூடிய செல்வத்தை குவித்து வைத்திருப்பவர்கள் செல்வந்தர்கள் அல்ல. ஞானத்தை பெற்றிருப்பவர்கள் மாத்திரமே செல்வந்தர்கள். மற்றவர்கள் உலகியல் சார்ந்த செல்வங்களை பெற்றிருந்தாலும் ஞான செல்வத்தை பெறாத காரணத்தால் அவர்கள் ஏழைகள் என்று ஆவார்கள் என்று குறிப்பிடுகிறார்.
எப்படி நன்னெறி பெறுவது, எப்படி பெருமை பெறுவது என்பதை அறிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதற்கு நம் உள்ளே நின்று நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் என்கிற சோதியை புரிந்திருக்க வேண்டும். ஜோதியை சென்று சேர்ந்து ஞானத்தை பெறக்கூடிய வழி எது என்பதை குருமார்கள் மூலமாக கேட்டறிய வேண்டும். குருமார்களிடத்தில் எந்த விதமான பிணக்கும் வைத்துக் கொள்ளக்கூடாது. குருமார்கள் சொல்லி இருக்கக்கூடிய வார்த்தைகளை இவர் இப்படி சொல்லிவிட்டாரே, அப்போது அப்படி சொன்னாரே என்பதாக குழப்பிக் கொண்டு விடக்கூடாது. சீடனுடைய பக்குவத்துக்கு ஏற்றபடியாக அவ்வப்போது ஞான கருத்துக்களை குருமார்கள் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றபடியாக சொல்லியபடியாகவே வருவார்கள். அப்படி சொல்லக்கூடிய குருமார்களை குறை சொல்லவும் முடியாது. இதை ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். கல்வி கற்பதற்காக நம்முடைய குழந்தைகளை நாம் பள்ளியிலே கொண்டு போய் சேர்க்கிறோம். முதலிலே ஆரம்ப பாடசாலையிலே விடுகிறோம். அப்பொழுதுதான் எழுத்து அவனுக்கு அறிமுகம் செய்யப்படுகிறது. அகர முதலாக எல்லா எழுத்துக்களையும் கற்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கான பாடம் அதுதான். அவனை படிப்பிலே ஆர்வப்படுத்துவதற்காக பாடல்களை சொல்லிக் கொடுப்பதும் ஆட்டப்பாட்டங்களை சொல்லிக் கொடுப்பதும் அங்கே நிகழ்த்தப்படுகிறது. அந்த குழந்தை வளர்ந்து ஆளாக பக்குவப்பட பக்குவப்பட ஒவ்வொரு வகுப்பாக உயர்ந்து உயர்நிலை, மேல்நிலை, மேலே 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 வரக்கூடிய கல்விகளை கற்கிறான். மேல்நிலை கல்வியை கற்று முடித்தான பிறகும் உயர்கல்வியை கற்று முடித்தான பிறகும் கீழே இருக்கக்கூடிய முதல் வகுப்பு பாடம்தான் உயர்ந்தது என்று ஒருவன் சொன்னால் அவன் பைத்தியக்காரன் என்றே சொல்லப்படுவான். ஆரம்ப பாடசாலையிலே ஆரம்ப கல்வியை கற்பிக்கக்கூடிய ஆசிரியரை பார்த்து மேன்மை கல்வியை கற்றுத்தரக்கூடிய கல்லூரி பேராசிரியர், விரிவுரையாளர் உன்னுடைய கல்வி தவறானது, இந்த கல்வியை சொல்லிக் கொடுக்காதே என்று சொன்னால் நாம் நகைக்கத்தான் செய்வோம். அதுபோல சத்குருமார்கள் சீடனின் பக்குவத்திற்கேற்றபடியாக அவ்வப்போது தங்களுடைய உபதேசத்தை மாற்றி மாற்றி சொல்லுவது வழக்கம். இதை சரியாக புரிந்து கொள்ளாத சீடன், சித்தர்கள் நம்மை ஏமாற்றி விட்டார்கள், அங்கே அப்படி சொன்னார்கள், இங்கே இப்படி சொன்னார்கள் என்று சொன்னால் அதை புரிந்து கொள்வதற்கு நிச்சயமாக குழப்பமாகத்தான் இருக்கும். எனவே நமக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த குழப்பங்களை எல்லாம் அற்றுப்போகும்படியாக செய்ய உள்ளே இருக்கக்கூடிய நெருப்பு மூட வேண்டும். அரும் ஆறு அது அங்கி உள்ளாங்கே இருமாறு அறிய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். உள்ளே இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் அற்றுப்போக வேண்டும் என்றால் நாம் இடைவிடாது செய்யக்கூடிய யோக பயிற்சியின் மூலமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி போய் ஞானத்தை பெற வேண்டும். அறியாமை என்கிற மாய இருள் நம்மை விட்டு நீங்க வேண்டும். அப்போதுதான் ஞான தீபம் ஏற்றப்படும். ஞான தீபத்தின் பிரகாசத்திலேதான் பராபரமாகிய எம்பெருமான் ஈசனை நம்மால் அறிய முடியும். இதைத்தான் இத்திருப்பாடல் மூலமாக திருமூலநாயனார் நமக்கு அறிவிக்கிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.